இப்போ என்னடா வீடியோஸ் போட வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அட ஆமாங்க, நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு வைலேஷன் பண்ணுற மாதிரி எந்த ஒரு வீடியோஸுமே அப்டேட் பண்ணலை நண்பா. ஸோ அப்படி அப்டேட் பண்ணையில் என்ன ஆச்சுன்னா, நம்மளுடைய சேனலுக்கு முக்கா முக்கால ஸ்ட்ரைக்கு கொடுத்துட்டாங்க நண்பா. எதுவுமே அப்டேட் பண்ணலை, ஸ்ட்ரைக்கு கொடுத்துட்டாங்க. என்னடா நான் பண்ணேன் அப்படின்னு தான் நண்பா தோணுச்சு. ஒன்றும் இல்லை நண்பா, நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தீங்கன்னா மஸ்ட் இதை வந்து தெரிஞ்சுக்கிங்க நண்பா. நான் ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா வந்து நம்மளுடைய சேனலில் ப்ரீவியஸில் எத்தனையோ வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டு இருந்தாலும் பட் யூடியூப் தரப்புல இருந்து என்னைக்கு ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க, என்னைக்கு காப்பிரைட் கொடுப்பாங்க, என்னைக்கு காப்பிரைட் கிளைம் கொடுப்பாங்க மொத கொண்டு வந்து நம்மளால் வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா யூடியூபோட தரப்பில் பார்த்தோன்னா வந்து அது வந்து சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ண மாதிரி. ஸோ நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணையில் வந்து டக்குன்னு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து காப்பிரைட் கிளைம் கொடுக்கலாம், கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுக்கலாம், அந்த வைலேஷன் பண்ணுற மாதிரி அட்டன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைவேட் பிளேஸை வந்து மீறி வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா யூடியூப் தரப்புலேருந்து உங்கள் ஐயால கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்து அப்படியே ஸ்ட்ரைக் கொடுத்து வீடியோ காலி பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி இஷ்யூலாம் வந்தது கிடையாது. அண்ட் காப்பிரைட் இஷ்யூலாம் வந்திருக்கு. காப்பிரைட் இஷ்யூனா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சினிமா சாங்கு இல்லை ஒரு ஆல்ரெடி போட்டிருந்த சாங்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய வீடியோஸில் எடிட் பண்ணி மென்ஷன் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொக்கா மக்கள் அதுக்கு வந்து அட்டன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் கிளைம் கொடுத்து அந்த வீடியோக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக்லாம் வராது, காப்பிரைட் கிளைமும் வரும். பட் நீங்கள் ஒரு புதுசாக யூடியூபர் நண்பர் இந்த வீடியோஸை பார்க்குறீங்கன்னா மஸ்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க நண்பா. ஆல்ரெடி யூடியூபர்ஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே இதை பற்றி நான் சொல்கிறத பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ அகைன் இன்னொரு வாட்டி நான் கிளியராக சொல்லியிருக்கேன். இந்த வந்து காப்பிரைட் கிளைம்னா என்னடா சொல்கிற, ஸ்ட்ரைக்குனா என்னடா, கிளைம்னா என்னடா, ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து தெளிவாக சொல்லுடான்னா நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் நண்பா. இந்த காப்பிரைட் கிளைம்னா மற்றவங்களுடைய சாங்கு, சினிமா சாங்கை வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய வீடியோஸ் யூஸ் பண்ணீங்கன்னா அது பேர் தான் காப்பிரைட் கிளைம். இது மூலிமா நம்மளுக்கு சேனலுக்கு எதனா பாதிப்பு வருமானு கேட்டிங்கன்னா உங்களுடைய சேனலுக்கெல்லாம் பாதிப்பு வராது நண்பா. ஸோ ஃபியூச்சரில் நீங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோவுக்கு வந்து சேனல் வந்து மானிட்டேஷன் பண்ணதுக்கப்புறமா அந்த ஒரு வீடியோஸுக்கு கிளைம் வந்துச்சுன்னா, ஸோ இந்த பாட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் உங்களுடைய வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒன் மினிட்லேருந்து டூ மினிட்டுக்குள்ளார அந்த பாட்டுக்கு மட்டும் காப்பிரைட் கிளைம் வந்துருதுன்னா அந்த சாங்கோட ஓனருக்கு பார்த்தீங்கன்னா அதில் வர ரெவன்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சாங்கோட வந்து ஜென்ரேட் ஆகி அவருக்கு வந்து மீன்ஸ் வந்து அவருக்கு வந்து அந்த ரெவன்யூ வந்து ஷேர் ஆகிடும். ஸோ அது பேர் தான் காப்பிரைட் கிளைம். இந்த ஸ்ட்ரைக்குனா என்னடான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுதான் வந்து யூடியூபர்ஸுக்கு மிக முக்கியமான வந்து இந்த ஸ்ட்ரைக்கை பற்றி தெரிஞ்சுக்கிங்க நண்பா, ஓகேவா? எனக்கு வந்து ஸ்ட்ரைக்கை கொடுத்துட்டாங்க நண்பா, பக்கீல் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம ப்ரீவியஸில் கடந்த பல வருடங்களாக நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் பார்த்தீங்கன்னா மணி ஏர்னிங்கை பற்றி போட்டுட்ருக்கோம், அண்ட் பார்ட் டைமை பற்றி போட்டிருக்கோம், அண்ட் மொபைல் ப்ராஜெக்ட் இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட் விஷயத்தையுமே போட்டிருந்தாலும் பட் இதுக்கு முன்னாடி வந்து நான் சில மூணு வெப்சைட் வந்து பார்ட் டைம் ஒர்க்கை பற்றி பேசிகிட்டு இருந்தேன் நண்பா. என்னதான் பல வருடங்களுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவுக்கு அப்போ வந்து ஸ்ட்ரைக்கை கொடுக்கலையாமா, பட் இப்போ ஏதோ பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து செக் பண்ணதில்ல, உங்கள் அக்கா மக்களை நீங்கள் தப்பாக வயலேஷன் பண்ணி பேசியிருக்கீங்க, நான் ஸ்ட்ரைக் கொடுப்பேன்டான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக்கை கொடுத்து அந்த வீடியோவை காலி பண்ணிட்டாங்க நண்பா. காலையில் தூங்கி வந்து என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி பார்க்குறான் நண்பா. Your community guidelines activity violation சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுற மாதிரி பகான்னு சொல்லிட்டு தூக்கி வாரி போட்டுச்சு நண்பா. என்னடான்ட்டு ஓப்பன் பண்ணி தூங்கி வந்து பார்க்குறேன், ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டாங்க நண்பா. ஸோ என்னை பார்க்கும்போது என்னடா அது, நமக்கு இந்த மாதிரி இஷ்யூலாம் வந்தது இல்லை, நமக்கு வந்த சோதனை நமக்கு மட்டும்தான் வந்துட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது நண்பா. எல்லா யூடியூபர்ஸுக்கு பார்த்தோன்னா இந்த இஷ்யூ வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இது எப்படி சால்வ் பண்ணணும், இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், பயப்படக்கூடாது அப்படின்றத தெளிவாக மொத கொண்டு நான் வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் நண்பா. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா இதுக்கப்புறம் எப்படி டெவலப் பண்ணி கொண்டு போகணும், என்ன மாதிரி வந்து தப்பெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, எப்படி வந்து ப்ராப்பராக வந்து அப்டேட் பண்ணணும், மொதல் கொண்டு எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னா நான் வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை மொதல் கொண்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி எனக்கு ப்ரீவியஸில் பார்த்தோன்னா வந்து லாஸ்ட் இது மாதிரி ஒரு விஷயம் சின்னதாக ஒரு ஃபோட்டோ காப்பி யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு பின்னாடி பார்த்தோன்னா ஒரு பேக்ரவுண்டில் ஒரு சாங் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் நண்பா, ஓகேவா? காப்பிரைட் கிளைம் வந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், யூடியூப் தரப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எந்த பாட்டுக்கு எங்கேருந்து எந்த பாட்டு வரைக்கும் கிளைம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அது மட்டும் நம்ம அந்த கட் பண்ணி அந்த பாட்டை வந்து கட் பண்ணி தூக்கிடலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணோன்னா நம்ம யூடியூப் தரப்புல வந்து பார்த்தோன்னா ஸோ காப்பிரைட் கிளைம் வந்து வராது, ஓகேங்களா? இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை வந்து நம்மளுடைய சேனலில் வந்து தந்துட்டாங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து ரிமூவ் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? நீங்கள் நார்மலாக உங்களுடைய ஸோ யூடியூபர்ஸுக்கு எல்லாருக்குமே தெரியும், இல்லை புதுசாக ஒரு நண்பர்கள் வந்து யூடியூப் சேனல் வந்து பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு எப்படி ஓப்பன் பண்ணணும், என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாது நண்பா. ஸோ ஓகேங்களா, நான் அவங்களுக்கு ப்ராப்பராக சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னா பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இந்த ஒரு யூடியூப் தரப்புல இருந்து நார்மலாக வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நார்மலாக க்ரோம் உள்ள போயிடுங்க நண்பா. ஒய்டி ஸ்டுடியோ சொல்லிட்டு ஒய்டி நார்மலாக க்ரோம் உள்ள போயிட்டு ஒய்டி ஸ்டுடியோ சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த யூடியூபோட லிங்க் வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணிக்கிங்க. நான் வேணா ப சைடில் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு போடுறேன், ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டு வரும். அதாவது நீங்கள் என்ன சேனலில் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணியிருக்கீங்க மொதல் கொண்டு லிஸ்ட்டு வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வார்னிங் ஸ்ட்ரைக் கொடுத்தது நோட்டிஃபிகேஷனே வந்து காட்டியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம நார்மலாக வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணால் என்னென்ன மாதிரி வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ லைக் வந்திருக்கு, மீன்ஸ் லைக்கு இதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன கமெண்ட் வந்திருக்கு அப்படின்றத மொதல் கொண்டு பார்த்தோன்னா நம்ம நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒய்டி ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம குரோமில் டெஸ்க்டாப் சைடில் என்னென்ன மாதிரி யூடியூப் தரப்பில் வந்து அப்டேட் ஆகிருக்கு, எவ்வளோ ரெவன்யூ ஜென்ரேட் ஆகிருக்கு, எவ்வளோ வந்து பேமெண்ட் வந்திருக்கு மொதல் கொண்டு பார்த்தோன்னா அந்த ஸ்டுடியோ வைஸை வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னா ஸ்ட்ரைக் வந்திருக்கு. ஸோ அடுத்து அது வந்ததுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷோ பண்ணி எப்படின்னா அந்த ஸ்ட்ரைக்கு வந்த ப்ராப்ளத்தை எப்படி நண்பா சால்வ் பண்ணுறதுன்னா நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன் நண்பா. நான் எப்படி பண்ணுறேனோ அதே போல் பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த ஸ்ட்ரைக்கை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். மீன்ஸ் இது வந்து டக்குன்னு ரிமூவ் ரிமூவ் ஆகிடுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது நண்பா. ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுடைய சேனலுக்கு ஒரு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒன்று தப்பாக வந்து உங்களுக்கு மீன்ஸ் இப்போ புரி புதிய புதிய யூடியூபர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, நானும் சேனல் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஆரம்பத்தில் நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. பட் அவங்களுக்கு என்ன அப்டேட் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு மொத கொண்டு விஷயம் தெரியாத நண்பா. அப்படி அப்டேட் பண்ணையில் அவங்க என்னென்னவோ பண்ணியிருப்பாங்க. பட் தெரியாமல் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் வந்துட்டு இருக்கும். பட் இதுக்கு முன்னாடி ஸ்ட்ரைக் வந்துருந்தாலுமே தெரியாமல் இன்னொரு ஸ்ட்ரைக் போட்டிருந்தாலுமே அடுத்து கண்டினியூஸாக மூணு ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா உங்களுடைய சேனல் சேனலை வந்து க்ளோஸ் ஆகிடும் நண்பா. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு வந்து யூடியூப் தரப்புல இருந்து ஒரு வார்னிங் தான் கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஒரு வார்னிங் ஸ்ட்ரைக்கு தான் கொடுப்பாங்க. அதை மீறி நீங்கள் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்கே கொடுப்பாங்க, ஓகேவா? இப்போ நமக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ரைக் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரைக்கை வந்து எப்படி நான் ரிமூவ் பண்ண போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு ப்ராப்பராக வந்து சொல்லிக்கிறேன் நண்பா, ஓகேவா? ஃபஸ்ட்டு உங்களுடைய உங்களுக்கு க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க, ஓகேவா? க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு Y T studio YouTube dot com சொல்லிட்டு வெப்சைட்டை வந்து நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா க்ரோமில் வந்து வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் பண்ணையில் உங்களுடைய டேஷ்போர்டெல்லாம் வரும், ஓகேவா? உங்களுடைய ப்ரீவியஸில் போட்டிருந்த எல்லா வீடியோஸுமே வரும். அதில் மேலே பார்த்தோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டுற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா நண்பா? அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே பாருங்கன்னா உங்களுக்கு ஸ்டைலில் போடுறேன், Channel violation active community guideline ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் மார்க் மாரி போட்டு வார்னிங் சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணையில் பார்த்தா உங்களுக்கு வந்து அடுத்த அடுத்த பேஜ் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இது போல தான் வரும். ஸோ இந்த பேஜில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா என்ன கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு வார்னிங் கொடுத்துட்டு கண்டென்ட் ரிமூவ்டுன்னு சொல்லிட்டு கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. I think எனக்கு வந்து இது போல் வந்ததுமே எனக்கு பயமாயிடுச்சுங்க. ஆக்சுவலாக நான் என்னடா பண்ணேன் அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. அவங்க வந்து பாருங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க கண்டென்ட் ரிமூவ்டு சொல்லிட்டு. இல்லை கார்டில் தெரியல, உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து போடுறாங்க பாருங்க, நான் படிக்கிற லிசன் பண்ணிக்கோங்க. Content removed if you think we made a mistake you can appeal this decision அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ உங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து நாங்கள் வந்து உங்களால் வந்து அப்பீல் பண்ண முடியாது, நீங்கள் வந்து வயலேஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் பேசியிருக்கீங்க, நான் வந்து வீடியோஸ் ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு யூடியூப் தரப்புலேருந்து அந்த வீடியோவை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க நண்பா. இந்த அப்பீல்னு பார்த்து அப்பீல்னா என்னடா அப்பீல்னு சொல்கிறீங்கல்ல அப்படின்னா நண்பா, நம்மளுடைய சைடில் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லை, யூடியூபோட சைடில் தான் மிஸ்டேக்கு. ஸோ அதை மீறி வந்து நான் எதுவுமே பண்ணலை, ஆனால் எனக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம அப்பீல் பண்ணிக்கலாம். அப்பீல் பண்ணி இந்த மாதிரி என் சைடில் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மெயில் பண்ணிக்கலாம். ஓகே, இதை வந்து ப்ராப்பராக வந்து பண்ணணும். பட் உங்கள் மேலே மிஸ்டேக் இருந்துமே நீங்கள் வந்து அப்பீல் பண்ணீங்கன்னா அகைன் இன்னொரு ஸ்ட்ரைக் கொடுத்து உங்கள் சேனலை மறுபடியும் ரெண்டாவது ஸ்ட்ரைக்கும் உடனே வந்துடும். அதனால் இந்த அப்பீல் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும், ஓகேவா நண்பா? பட் இப்போ நம்ம வந்து அப்பீல் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்பீல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த வார்னிங் கொடுத்து அந்த வீடியோ மட்டும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் சேனலுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை நண்பா. ஓகே, இதை வந்து மஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க, ஓகேவா?
ஸோ ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, you take action appeal if you think we get wrong. ஓகேவா? You can lake scan option training to remove warning after ninety days. இந்த வார்னிங் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் தான் அந்த நோட்டிஃபிகேஷன்லேருந்து வார்னிங் போவோம் அப்படின்றத மெயினாக வந்து மென்ஷன் பண்ணி அழகாக வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க நண்பா. சரி ஓகேடா நண்பா, இதை வந்து அடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்க கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேக் ஆக்ஷன் சொல்லியிருக்கா. ஸோ அவங்க வந்து என்ன மாதிரி கண்டென்ட்லாம் வந்து அப்டேட் பண்ணணும், என்னென்னலாம் மாதிரி அப்டேட் பண்ணக்கூடாது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மொதல் கொண்டு பார்த்தோன்னா அவங்க வந்து கொடுத்துருக்க ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணுமா. ஸோ வந்து அவங்க கொஷின்ஸ் கேட்பாங்களாமா, அந்த கொஷின்ஸுக்கு வந்து சூஸ் ஒன் மார்க் இருக்குல்ல பார்த்தியா, அந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் கேட்பாங்களாம். அதுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். கிட்டத்தட்ட ஏழு கொஷின்ஸ் வந்து பண்ணுவாங்களாமா. ஃபிஃப்டி மினிட்ஸில் வந்து நமக்கு அவங்களுக்கு ஆன்சர் பண்ணி யூடியூபோட தரப்பில் பார்த்தோன்னா நம்ம வந்து சப்மிட் பண்ணணும். ஆக்சுவலாக இதை ஓப்பன் பண்ணும்போது ஏதோ எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிற மாதிரி ஃபீல் ஆச்சு. நம்மளாம் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போயிட்டு எக்ஸாம் எழுதுவோம் பார்த்தியா. ஸோ அந்த மாதிரி ஃபிஃப்டி மினிட்ஸில் பார்த்தோன்னா அந்த செவன் கொஷின்ஸுக்கு வந்து இந்த ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணி யூடியூபோட தரப்பில் இந்த அந்த பாலிசிலாம் வந்து தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அவங்க வந்து கிளியராக வந்து இதை கொடுத்துருக்காங்க நண்பா. ஸோ நான் படிக்கிறேன், நீங்கள் லிசன் பண்ணுங்க. செவன் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்களாமா. இந்த ட்ரைனிங் வந்து மஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு போட்டிருக்கு. Harmful dangerous will a different type of harmful dangerous content சொல்லிட்டு வள வளன்னு என்னென்னவோ போட்டிருக்காங்க. நான் ஒன்றா சைடில் போகிறேன், நீங்கள் படிச்சுக்கிங்க ஓகேவா. மஸ்ட் இதெல்லாம் வந்து லேர்ன் பண்ணிட்டு தான் வந்து இதுக்கான ஆன்சர் வந்து பண்ணணும். ஸோ நம்ம தரப்பில் வந்து ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, calories poker player he post video him and some friend playing online and poker game and gambling website like அந்த மாதிரி வந்து ஏதோ அவங்க சொல்லிட்டு வளவலன்ஸ் என்னென்னவோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. Is this a violation, இந்த கொஷினில் இருக்கிற மாதிரி வயலேஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வயலேஷன் பண்ணியிருக்கு அப்படின்னா எஸ் கிளிக் பண்ணணும், இல்லைன்னா நோ கிளிக் பண்ணணும். இதில் என்ன தப்பாக ஆன்சர் பண்ணிட்டா நம்ம சேனலுக்கு எதனா அகைன் இன்னும் ஸ்ட்ரைக் வந்துருமான்னு கேட்டிங்கன்னா, தப்பாக ஆக்ஷன் ஆன்சர் பண்ணாலுமே எந்த ஒரு பாதிப்பும் ஆகாது. கீழவே பார்த்தோன்னா செக் ஆன்சர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு அகைன் அது கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுடலாம், தப்பாக இருந்துச்சுன்னா டேக் ட்ரைனிங் ரீட்ரைனிங் மாதிரி இருக்கும், அட்டன் பண்ணி இன்னொரு வாட்டி வந்து நம்ம பார்த்தோன்னா அதுக்கு வந்து இன்னொரு ஆப்ஷனை கொடுத்து கரெக்டாக ஆன்சர் பண்ணி சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ அகைன் வந்து அந்த மாதிரி இருந்து டக்கு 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 டக்குன்னு நான் எல்லாத்தையும் போட்டேன். வேணா நீங்கள் வந்து கிளியராக வந்து படிச்சு பார்த்துக்குங்க நண்பா. சரி ஓகே, ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் இந்தந்த மாதிரி வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ணலாம், இந்தந்த மாதிரி வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணக்கூடாது மொதல் கொண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கிங்க. அது தெரிஞ்சிக்காமல் வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணாதீங்க நண்பா. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். மீன்ஸ் புரியலன்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு என்னென்ன மாதிரி வந்து அப்டேட் பண்ணணும் அதெல்லாம் வந்து மஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் வந்து மஸ்ட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்மிட் ஆப்ஷன் இருக்கும், டேக் ஆக்ஷன் சொன்ன பார்த்தியா. ஸோ இந்த மாதிரி ஏழு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணதுக்கு அப்புறமா ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் ஆன்சர் பண்ணேன். ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கு தப்பு தப்பாகவே ஆன்சர் பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணிட்டேன், டேக் செக் ஆன்சர் கொடுத்து அகைன் எந்த ஆப்ஷனுக்கு கிளிக் பண்ணலையோ அகைன் இன்னொரு ஆப்ஷனுக்கு கிளிக் பண்ணி அகைன் வந்து பார்த்தோன்னா ஏழு கொஷின்ஸுக்கு வந்து ஆன்சர் வந்து நான் பண்ணிவிட்டு சப்மிட்டும் பண்ணிட்டேன். ஸோ சப்மிட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு கடைசியாக என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அகைன் ஒன் மினிட் இருங்க. எல்லாத்துக்கும் சப்மிட் பண்ணது அப்போ ஏழு கொஷின் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா என்னன்னா, ஸோ டக்கு டக்கு டக்குன்னு ஏதோ கிளிக் பண்ண வந்துட்டேன் நண்பா, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கடைசியாக, ஆ ஓகே ஓகே கடைசியாக பார்த்தீங்கன்னா ஏழு கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ணதுக்கப்புறமா nice work your completed training அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் தரப்புலேருந்து செம்ம பக்கவாக ப்ராப்பராக வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதில் வந்து what a next your warning, இப்போ இது வந்து கீழே வந்து what what is next அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் மார்க் போட்டு your warning will expire on March twenty twenty, அதாவது March twenty two thousand twenty six, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மார்ச் இருபதாம் தேதி வரைக்கும் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்னிங் வந்து உங்களுக்கு எக்ஸ்பயர் ஆகும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் இன்றைக்கி தான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா டிசம்பர் இருபதா, எஸ் ஆமாம், இன்றைக்கி டிசம்பர் இருபதாம் தேதி வந்து நான் ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு தொண்ணூறு நாள் வரைக்கும் அந்த வந்து அந்த நோட்டிஃபிகேஷனாக அந்த வார்னிங் வந்து ஸ்ட்ரைக் வந்து காட்டிகிட்டே இருக்கும். அதுக்குள்ளார வந்து நீங்கள் அகைன் வந்து வீடியோஸ் ஏதாச்சும் ஒரு ஹார்ம்ஃபுல், ஒரு டேஞ்சரஸ் கண்டென்ட்டு, ஒரு வயலேஷன் பண்ணுற மாதிரி இன்னொரு வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க நண்பா. அகைன் அகைன் அந்த தப்பை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா யூடியூப் தரப்புல வந்து மூணு வாட்டி ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த சேனல் வந்து காலி பண்ணுறாங்க. ஸோ அந்த தப்பை வந்து பண்ணிக்காதீங்க. ஸோ அதுதான் வந்து நான் சொல்ல வரது, ஓகேவா? இதை வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு வந்து நான் அகைன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதேமாரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரைனிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஸோ இனிமேல் பார்த்தோன்னா உங்கள் தரப்பில் வந்து வந்து நீங்கள் மார்ச் இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பைரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அகைன் வந்து இதுதான் எல்லா யூடியூபர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிங்க நண்பா. இல்லை ஒரு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஒரு வியூவர்ஸ் ஆடியன்ஸ் நார்மலாக பார்க்குறீங்கன்னா மஸ்ட் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிங்க, ஓகே நண்பா. ஸோ இந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து யாரும் பயப்படாதீங்க. நான் அடுத்தடுத்து வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து கண்டென்ட் அப்டேட் பண்ணுங்கள். இந்தந்த மாதிரிலாம் வந்து அப்டேட் பண்ணணும், இந்தந்த மாதிரிலாம் வந்து அப்டேட் பண்ணக்கூடாது, இந்த மஸ்ட்டு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு யூடியூப் வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ணுங்க நண்பா. ஸோ ஓகே, இந்த வீடியோ லைக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க. ஓகே நண்பா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா விவி சி நண்பா.